உலகம் முழுவதும் பரந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது அக்டோபர் மாத ராசி பலன்கள் 2025. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் வரும், ஆல் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. நீங்கள் வீடியோ பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. நம்முடைய சேனலில் நீங்கள் உங்களுடைய ஜோதிட சம்பந்த கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உடனுக்குடன் உங்களுக்கு பதிலளிக்கப்படும். இந்த அக்டோபர் மாதத்தில் மேஷ ராசிக்கு நடக்கின்ற பலன்கள்னு இது காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் முதலாக விடும். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பார்க்குறோங்க. மேஷராசியை பொறுத்தவரையில் அவங்களுடைய எல்லோருக்கும் நல்ல உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை கொண்டவர்கள். அவங்க ஓடி ஓடி அவங்க உதவி செய்வாங்க மற்றவங்களுக்கு. அவங்களுக்குன்னு ஒரு விஷயம் வரும்பொழுது எதுவுமே நடக்காதுங்க. இப்போ மேஷ ராசிக்கு விரயத்தில் சனியும் குருவுடைய பார்வை அதிசார குரு பயிற்சி இதெல்லாம் போயிட்டு இருக்குங்க. வரக்கூடிய அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உங்களுக்கு அந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போய் அதுவும் பார்ப்போம் அடுத்த வீடியோ பற்றியில். இப்போ ஜாக்பாட் பணமழை கொட்ட போகுதுங்க. மேஷ ராசியை பொறுத்தவரையில் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் முக்கிய கிரகங்களுடைய மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்த கிரகங்களுடைய மாற்றத்தால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, உங்களுக்கு இங்கே கிடைக்க வேண்டிய பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன, அதை பற்றி நம்ம மேஷராசி அன்பர்களுக்கு பார்க்க இருக்கிறோம். இப்போ 2025ஆம் ஆண்டில் செப்டம்பர் மாதம் நிறைவடைந்து அக்டோபர் மாதம் தொடங்கியுள்ளதுங்க. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் இந்த மாதம் நீச்சம் எனும் பலவினை அடைய இருக்கிறார். புதன் பகவான் மாறினாலும் குருவுடைய பார்வையில் வருகிறது. இந்த மாதம் பெரும்பாலும் பல பல நாட்களில் செவ்வாய் குருவுடைய பார்வையிலே சுப அமைப்பில் நல்ல விதமாக இருக்கிறாருங்க இந்த காலகட்டம்.
அப்ப அதிசாரம் அப்படிங்கிற முறையில் குரு பகவான் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உச்சம் என்கிற நிலையை அடையிருக்கிறார். ஏறத்தாழ 50 நாட்களுக்கு கடகத்தில் உச்சம் என்கிற நிலையை அடைவது 12 ராசிக்காரர்களுக்கும் சாதகமான பலன்களை கொடுக்க இருக்குதுங்க. கெடுதல் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட கெடுதல் நிற்கக்கூடிய நிலைமை உண்டாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். அப்போ அதிசார குரு பயிற்சி அப்படிங்கிறத பார்க்குறோம். அதிசார குரு பயிற்சியில் ஏற்படக்கூடிய இந்த பலன்கள் என்ன இந்த அக்டோபர் மாதத்தில் 2025 பார்த்தோம். இப்போ உங்களுடைய கிரகங்களுடைய மாற்றம், கிரகங்களுடைய சஞ்சாரம், கிரகங்களை ஆராய்ந்து பார்த்தோமானால் துல்லியமான கணிப்புடன் நமது வீடியோ பதிவானது பதிவிட உள்ளதுங்க. இந்த குருவுடைய பார்வை அப்படிங்கும்போது பார்க்குறோம். ஒன்றுமே இதுவரைக்கும் நல்லவே நடக்கவில்லையே என்பவர்களுக்கும் ஓரளவு நல்லது நடக்கும் என்ற அமைப்பு உள்ளவர்களுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொன்னிறமாக இருக்குதுங்க. 12 ராசிகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் நன்மையை தரும் அமைப்பில் இந்த அக்டோபர் மாதம் அமைய இருக்குது. ஆனால் முக்கியமாக மேஷராசி என்பவர்களுக்கு பெரிய அளவில் தீமைகள் எதுவும் தரப்போவதில்லைங்க. அந்த வகையில் இந்த அக்டோபர் மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு பெறப்போகும் நன்மைகள் என்ன, அதுக்குரிய பலன்கள் என்ன, அதற்கான பரிகாரங்கள் என்ன, அதை பற்றியெல்லாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான மாதமாக இந்த அக்டோபர் மாதம் நிகழ இருக்குதுங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே சுக்கிரன் வீட்டில் அமைப்பு அமர்ந்திருப்பது இதுவரைக்கும் ரொம்ப சுப பலன்களை கொடுக்க இருக்கிறார். அவர் குரு பார்க்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக இருக்குதுங்க. எல்லாவற்றிலும் திருப்தியை கொடுக்கும் அமைப்பாக உண்டாக இருக்குதுங்க. பதவி உயர்வு, ஏதாவது இந்த அக்டோபர் மாதத்தில் ஏதாவது உங்களுக்கு பதவி பற்றி, வேலை பற்றி, வேலை மற்றும் தொழிலை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நண்பார்ந்த மேஷராசி நண்பர்களுக்கு உங்களுடைய வேலை எப்படி இருக்க போகிறது பற்றி எல்லாம் பார்க்க இருக்கிறோம். வயதிற்கு ஏற்றாற்போல் நன்மைகளும் உண்டாக இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வி அமைப்பு நன்றாக இருக்க போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைக்க இருக்குதுங்க. வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் புதிய நல்ல வேலை கிடைக்க பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த நண்பர்களுக்கு, மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் மற்றும் வேலை, உத்தியோகம், வேலை, விவசாயம் போன்றவற்றில் முன்னேற்றமான அமைப்புகளாக இருக்க போது இந்த காலகட்டம். உங்களுடைய குருவின் பார்வை, அதிசார குரு பயிற்சி, குருவுடைய பார்வை எப்படி இருக்க போகிறது? ஏழாம் இடத்தில் ராசிநாதன் இருந்தால் கணவன் மனைவி உறவுகளில் நல்லவை நடக்கும் என்பது அமைப்பாகும். திருமண தடைகள் இருப்பவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கும். யார் கணவன் மனைவி என்ற வாழ்க்கை துணை அமைப்புகள் தெரியக்கூடிய நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கான லைஃப் பார்ட்னருங்கிறது தெளிவாக இருக்குங்க. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் ராசிநாதன் இருந்து குருவுடைய பார்வை இருந்தால் காதல் அனுபவங்கள் நன்றாக இருக்க போதுங்க. பிரேக் செய்து கொள்ளலாம் என்று நினைத்தவர்கள் கூட இன்னொரு வாய்ப்பு கொடுக்கும் நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. ஏற்கனவே பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர போறாங்க. சுக்கிரனுடைய நீசம் பெற்ற கிரகம் எப்படி இருக்க போகிறது பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் சுபபலமாக இருக்கிறாரா இல்லை நல்லது மட்டும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவு பார்க்க இருக்கிறோம். சுக்கிரன் பார்வை இருந்தால் திருமணத்துக்கான யோக அமைப்பும் நல்ல ஒரு மாற்றத்தையும் அள்ளித்தர இருக்கிறார். அந்த வகையில் திருமணம் என்று கூடிய உங்களுக்கு லைஃப் பார்ட்னர் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. சுபகங்களாக இருக்கிறார் அந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லவை மட்டுமே நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இதில் மேஷ ராசியில முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது நமக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வெகு நாட்களாக நல்ல வேலை கிடைக்கவில்லை என்ற இளைஞர்களும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த காலகட்டம் திருமணம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியம் காத்து கொண்டு போகிற காலகட்டம் புத்திர பாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. வேலை மற்றும் வெளிநாடு ஒரு யோகம் இருக்குங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் அக்டோபர் மாதத்தில். புதிதாக வீடு கட்டும் என்ற எண்ணமும் மேலோங்கும். இடம் வாங்குவதற்கு, சொத்து வாங்குவதற்கு, பூமி காணி வாங்குவதற்கெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க. மேஷ ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் வெகு நாட்களாக இருந்த பிரச்சனைகள், குடும்ப சண்டை சச்சரவுகள்லாம் ஒன்று சேர போகிறாங்க. அதற்கு உறுதுணையாக இருக்க போதுங்க. உங்களுக்கு ஏழை நாட்டு சனி என்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏழை நாட்டு சனி உங்களுக்கு போயிட்டு இருக்கணும். அடுத்து மேஷ ராசியிலே இரண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது பரணி நட்சத்திரக்காரர்கள். எண்ணியது எண்ணியபடி நடக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. ராசிநாதன் செவ்வாய் உங்களிடத்தில் நல்ல இடத்தில் இருந்து அமர்ந்து பார்க்க இருக்கிறார். குருவுடைய சேர்க்கை இருக்குதுங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை கிடைக்கும் என்பதில் எந்த வித மாற்றம் இல்லை. அதுபோல பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்கும். வெளியூர் வெளிநாடத்தில் உங்களுக்கு இடம் வாங்குறதுக்கான அமைப்பு கொடுக்க இருக்குதுங்க. சில திட்டமிட்ட காரியங்களை முடிப்பதில் வல்லமை பெற்றிருக்கிற காலகட்டம் கொஞ்சம் இழுபறி நிலைமை காணப்படுதுங்க அந்த காலகட்டம். அடுத்த நட்சத்திரம் கடைசி நட்சத்திரம் என்று சொல்றது மேஷ ராசியில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் போராட்டம் மட்டுமே சந்திக்கக்கூடிய காலகட்டம். எதுவுமே நடக்கவில்லை என்று இயங்குகிற இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மேலோங்குவதாக இருக்குதுங்க. வேலை வாய்ப்பு, குடும்பம், குடும்ப தகராறு பிரச்சனைகள்லாம் ஒன்று சேர போகிறாங்க. மதிப்பு மரியாதை உங்களுக்கு காலகட்டமாக இருக்குங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு. சொத்து சார்ந்து வியாபாரம் சார்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தையும் தர இருக்கிறார். திருமண பாக்கியம் உண்டுங்க, புத்திர பாக்கியம் உண்டுங்க இந்த காலகட்டம் உங்களுக்கெல்லாம். படிப்பில் அதிக ஆர்வம் உண்டு உங்களுக்கு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலம் நல்லா இருக்குதுங்க. அது மட்டும் பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் எண்ணியது எண்ணியவாறு நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. நேயர்களே, உங்கள் பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள். ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா என்று சொல்லி வாருங்கள். எல்லா விதத்திலும் நன்மை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இதுவரைக்கும் பொறுமையாக மேஷராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக ரொம்ப வீடியோ எடுக்க நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிலும் சந்திக்கும் வரை உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கம்.